ஒரு மெத்தடே எல்லாத்துலேயும் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் 6 நாள் 6 தடவை சுற்றணும், 7வது நாள் 7 தடவை சுற்றணும். இவங்க இந்த ஆட்களை பார்த்து அவன் பயந்து போயிருக்கான். எரிகோவில் ராஜாவும் மக்களும் பயங்கரமான ஆட்கள் வர்றாங்க. இவங்க ஒரு பெட்டியை தூக்கிட்டு போகிறாங்க, ஒரு சத்தம் இல்லை. ஏதாவது சண்டை போடுவான்னு அவன் ரெடியாக இருக்கான் சண்டைக்கு. ஒருத்தனுமே சண்டையை போடல. ஒரு தடவை போயிட்டு பெட்டியை கொண்டுட்டு போயிட்டான். என்னடா ஒரு மாதிரி போறானுவ. ரெண்டாவது நாள் பார்த்து அதே போல மறுபடியும் சுத்துறான். அவங்களுக்கு குளிர் விட்டு போச்சு. இவங்க வனாந்தரத்தில் சுற்றி சுற்றி லூசு பிடிச்சி அலைகிறாங்க உங்களுக்கு. நம்மளை நிறைய பேர் அப்படிதான் நினைக்கான். 6 நாளும் ஒவ்வொரு தடவை சுத்தம், 7வது நாள் லூசு ரொம்ப கூட்டிட்டுது. 7 தடவை சுத்தணும். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை கீழ்ப்படியணும். ஆமேன். 3 பேரும் ஆமேன்னு சொல்றீங்க, மீதியெல்லாம் தூக்கத்தில் இருக்கு. நல்லா எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு விளங்கித்தான் கீழ்ப்படியணும்னு நினைக்கப்படாது. செய்யினா செய்யணும். 6 தடவை எதுக்கு ஆண்டவர்? முதல் நாட்டிலேயே அதை தள்ள வேண்டியதானே கோட்டையை. உன்ட்ட யோசனையா கேட்டப்ப சொன்னதை மட்டும் செய்டு. அது எதுக்கு ஒவ்வொரு நாளும் சுற்றிட்டு அப்படியே உட்காரணும்? எங்களுக்கு கால் வலிக்காதா? 7வது நாள் தடவை, அது 7வது தடவை ஒரு தடவை சுற்றி விடக்கூடாது. 7 தடவை சுத்தினா எவ்வளவு கஷ்டம். கேள்வி கேட்காது, சொன்னதை செய். திராட்சரசம் குறைவுபட்டிருக்குன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? தண்ணியை கொண்டு வந்து சாடியில் ஊத்துங்க. இதுக்கும் திராட்சரசத்துக்கு என்ன சம்பந்தம்? ஏற்கனவே காலை கழுவிட்டு உள்ள போனவனுக்கு திராட்சரசம் இல்லை. மறுபடியும் தண்ணியை கொண்டு விட்டா நிறைய பேர் காலை கழுவிட்டு உள்ள உட்காருவான். ஏசு கிறிஸ்துக்கு சரியா காது கேட்க மாட்டேன். திராட்சரசம் திராட்சரசம் இல்லை, தண்ணி இல்லைன்னா கேட்டோம். நம்ம ஐடியா கொடுத்துருப்போம். திராட்சரசம் ஆண்டவரே, தண்ணி தான் இருக்கிற, தண்ணியை ஊத்துடு, சொன்னதை செய், சொறையப்படுங்காது. சில பேருக்கு ஆண்டவரோட ரொம்ப ஐடியாலாம் கிடைக்கும். நான் பைபிள் ஸ்கூல்ல ரொம்ப நாளாக இருந்தவன், பிரின்சிபலாக இருந்திருக்கேன், பல பதவிகள் இருந்திருக்கேன். அந்த கிச்சனில் சமையல்காரனை தவிர மற்ற எல்லா பதவியிலும் இருந்திருக்கேன். ஏன்ட மாணவர்கள் கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் இயருக்கு தான் இதெல்லாம் வரும். பாஸ்டர், அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை ஏன் வச்சார்? வெறுமனே ஜீவ விருட்சத்தை மட்டும் விட்டுருக்கலாம்ல. அதோட நன்மை தீமை அறிய வச்சு அதுக்கு ஒரு கட்டளையை போட்டு அப்புறம் அந்த அம்மா பிடுங்க, அது சாப்பிட, புருஷனை ஆத்தம்மா ஆதாயம் பண்ணி, சபையிலேயே மொத்தம் 2 விசுவாசி தான். ஆண்டவர் கெட் அவுட்.
ரெண்டு பேரும் நான் ஒரு ஆள் வேணாலும் டம் அடிச்சுட்டு கூட்டம் நடத்துவேனே ஒழிய கீழ்ப்படியாத பயல்க வேண்டாம். ஆண்டவர் ரெண்டு பேரையும் தள்ளிட்டார். இப்போ ஆள் கேட்க நான் சொன்னேன், உன்ட்ட ஒரு விஷயம் கேட்காம போயிட்டார் அவரு. முதலே கேட்டிருக்கணும் உன்ட்ட, எத்தனை மரம் வைக்கிறது டே? அவர் செய்தாருன்னா அதை அக்செப்ட் பண்ணுவியா? அது ஏன் வச்சாரு? உனக்கு மூளை ஏன் கொடுத்தாரு? நல்ல மூளை இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ நாய் பூனையெல்லாம் கேள்வியாக கேட்குது. உனக்கு மூளையை கொடுத்துருக்காரு, நீ இதை வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட கேள்வி, அதை ஏன் செய்தார், இதை பேசாத, கீழ்ப்படி. எரிகோ கோட்டை 7வது தடவை சுத்தினான், 7 தடவை அலங்கம் ஆர்ப்பரிக்கையில் அலங்கை இடிந்து விழுந்தது. இவங்க ஆர்ப்பரிக்கிறதுனால விழல, கீழ்ப்படிந்ததுனால விழுந்தது. கைகளை தட்டி ஆமென்னு சொல்லுங்க. நம்ம சத்தம் போட்டதுனால அலங்க விடியுமா? எவ்வளவு சத்தம் போட்டாலும் ஒரு கோட்டை விழுமா? அந்த கோட்டை எப்படி விழுந்திருக்குன்னா உள்ளேயும் விழல வெளியும் விழல, அப்படி பூமிக்குள்ள இறங்கிட்டு. அதனாலதான் இவங்க எளிதா போக முடிஞ்சு. ஆண்டவர் எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் வச்சிருப்பார். அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் மெத்தட் வச்சிருப்பார். வட இந்தியா முழுவதும் ரட்சிக்கப்படணும்னு ஆண்டவர் பொறுமையோடு இருக்கார். 2000 வருஷமா தோமா அனுப்பினார். நம்ம ஊருக்கு தோமா தான் வந்தார். நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள். அவருடைய விழாவில் கையை போட்டு, ஏற்கனவே புண்ணா இருக்குதுல, அதில் கையை போட்டு அவருடைய காயத்தில் கையை போட்டு நான் செக் பண்ணி தான் அவரை நான் நம்புவேன். இந்த பாவி இப்போ நம்ம நான் என்ன நினைப்பேன்னா, நீ நம்பாட்டு என்னப்பா? ஆண்டவர் அவனுக்குன்னே ஒரு நாள் அப்பேர் ஆனார். ஏன்னா இவனை வச்சு தான் நம்ம ஊருக்கு அனுப்ப வேண்டியிருக்கு, வேற எவனும் சரிப்பட்ட மாட்டான். இவன் ரொம்ப செக் பண்ண ஆளு. 8 நாள் கழிச்சு மறுபடியும் இவனுக்குன்னே வர்றார். ஆண்டவருடைய பொறுமையை பாருங்க. இவனை வச்சு தான் சமாளிக்க வேண்டியிருக்கு. உங்களை என்னைய வச்சு சமாளிக்காதுல்ல, அப்படிதான் நம்ம வச்சு தான் சமாளிக்க வேண்டியிருக்கு. என்ன செய்ய, ஒரு டைப்பான ஆளெல்லாம் இருக்கிய, உங்களையும் ஆண்டவர் சபையில சேர்த்து என்ன செய்ய சொல்றாரு? வாப்பா தொட்டு பாருங்கிற. அப்பதான் ஆண்டவரே என் தேவனே, நீ கண்டதுனால விசுவாசிக்கிறாய், காணாமல் இருக்கும் பார்க்கிறவர்கள் என்னை தரிசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்படிப்பட்டவனை தான் ஆண்டவர் இந்தியாவுக்கு அனுப்பினார். ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலை நல்லா பார்த்தேன். ஆனால் அவன் ஈட்டினால் குத்தப்பட்டு ஒரு 20 வருஷம் வாழ்ந்தான்னு சொல்லப்படுது. 52ல வந்தா 72ல தோமா இறந்து போனார். அவருடைய கல்லறை இருக்குது. ஆனால் சில எலும்புகள் தான் அங்கே விட்டுருக்காங்க. கத்தோலிக்கர்கள் மற்றெல்லாம் ரோமுக்கு கொண்டு போயிட்டாங்க, மயிலாப்பூர்ல இருந்து.
கிபி 52 இருந்து இந்தியாவில் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருது. இந்தியா ரட்சிக்கப்படாத காரணம் என்ன? ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறாரு. நம்முடைய காரியத்துக்கு அவர் காத்திருக்கார். ரொம்ப பொறுமைசாலி ஆண்டவர். 2000 வருஷமா. அப்போ ஆண்டவர் சொல்றதை கீழ்ப்படுகிறதுக்கு சபைகள் ஆட்கள் எழும்பணும். கைகளை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. மூன்றாவது ஜெயன்ஸ். அங்க அவங்க சந்தித்த எக்ஸ்டர்னல் ஹிண்ட்ரன்ஸ்ல சொல்றேன். ராட்சதர்கள், தேசத்துல ராட்சதர்கள் இருந்தாங்க. நம்ம தேசத்திலையும் ராட்சதர்கள் போன்ற லஞ்சம், ஜாதி பிரச்சனை, மொழி பிரச்சனை, நிறைய ஜெயின்ஸ் போல ராட்சதர்கள் போல உள்ள காரியங்கள் இருக்குது. ஆண்டவர் அவைகளெல்லாம் கொல்லப்பா, சுத்தி வர வேண்டாம், கால் எடுத்து வைக்க வேண்டாம், ராட்சதர்களெல்லாம் கொல்லுங்கள், உங்களுக்கு பலனை தரேன்னு சொல்லி கோலியாத்து போன்றதான ராட்சதர்களை அவர்கள் அழித்தார்கள். நாலாவது அங்கே இருந்தது ஜென்டைல்ஸ், 7 ஜாதிகள். 7 ஜாதிகள் ஒவ்வொருத்தரும் அதை பற்றி நீங்க சொல்லிங்கன்னு சொன்னா, ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், எபூசியர், அப்புறம் லேவியர், ஏவியர்னு பல பல ஆட்கள் இருந்தாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆவிக்குரிய கருத்துக்கள் உண்டு. ஹிட்டைட்ஸ்ன்னு சொன்னா, ஏத்தியர்னு சொன்னா வைன் பிரச்சனை அர்த்தம். அதாவது ரொம்ப கடினமான காரியங்களை செய்யறது, ரொம்ப வேலை கொடுத்துருவான், டெரரிஸ்ட் மாதிரின்னு வைங்களேன். இப்படிப்பட்டவர்களை அழிக்கணும்னு ஆண்டவர் சொல்றார். துரத்தி விடுங்கள், அழிக்க சொல்ல துரத்தி விடுங்க. அப்புறம் கிர்காசியர், களிமண் தரையில் இருக்க உறுதி இல்லாத ஆட்கள். சபையில் ஒரு குரூப் அப்படி இருப்பாங்க, உறுதியா இருக்க மாட்டான். வருவாங்க, இங்கே போவாங்க, அடுத்தவங்க வருவாங்க. They are not ஒரு strong in the local church. ஏனோ தானோன்னு இருப்பாங்க. நீங்க அப்படி யாரும் இருக்கக்கூடாது. ஒரு சபையில இருந்தா உறுதியா இருக்கணும். ஆமென். போதர்களா இருக்கவங்களும் சொல்றேன், அசம்பிளி சாக்கள் நீங்க இருக்கவும் செய்யலாம், போகவும் செய்யலாம். இருக்க வரையில் அது உறுதியா இருக்கணும். அல்லேலூயா. இதுல இருந்துகிட்டே ஒரு மாதிரி ஏனோ தானோ இந்த களிமண் தரையில உட்கார மாதிரி இருக்கக்கூடாது. மூணாவது எமோரியர். எமோரியர் என்றால் காரியங்களை கடினமா மலை ஏறுபவர்கள்னு அர்த்தம். சின்ன காரியத்தையும் பெருசாக்கிடுவாங்க. அப்புறம் கானானியர், பிசினஸ் மைண்டட் பீப்புள். சபையில சிலர் வருவாங்க, பாட்டு நடத்த என்ன கொடுப்பீங்களா இங்க, இல்லைன்னா நாங்கள் அடுத்த சபைக்கு போவோம். இவனை நம்பி கொடுத்தேன்னா இவன் 5-6 குடும்பத்தையும் சேர்த்து கொண்டுட்டு போயிடுவான். பாட்டு கொடுத்தாலும் பிரச்சனை, கூடாமல் இருந்தாலும் பிரச்சனை.
சில ஸ்பெஷல் மீட்டிங்னு ஒரு ஸ்பெஷல் பாட்டு பாடுறேன். இப்படி பல விதத்தில் வருவாங்க. தங்களுடைய வியாபாரிகள் போல தங்களுக்கு இருக்கிறதான தாளந்துகளை அவங்க அதை விளம்பரப்படுத்த பார்ப்பாங்க. கள்ளர் குகை ஆக்கிடுவாங்க சர்ச்சை. நமக்கு என்ன தாளந்து இருக்குன்னு காட்டுறதுக்காக இப்போ நம்ம வந்திருக்கிறோம். ஆண்டவர் மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். அல்லேலூயா. தாளந்துகள் உள்ளவங்களும் சந்தோஷம். அதுக்கு பாஸ்டரா பார்த்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்க டிமாண்ட் பண்ணக்கூடாது. என்னுடைய ரைட் எங்க? இந்த ஆட்கள், இந்த கேனனைட்ஸ் சொன்ன கானானியர்கள் எப்படிப்பட்டவங்க? Business minded people. அப்புறம் பெர்சியர், இதுக்கு பேரு மதிலில்லா பட்டணம்னு பேர். பெர்சியர்னா சிட்டி வித்தவுட் எ வால். இவங்க இண்டிபெண்டான நாடு. நான் எப்பவுமே சொல்லுவேன், உலகத்தில் ஒருத்தனுமே இண்டிபெண்ட் கிடையாது, ஆண்டவர் உட்பட. ஆண்டவரே டிபெண்டாக தான் இருக்கார். நம்மளை சார்ந்து தான் அவருடைய வேலை நடக்கு. சிலர் நான் இண்டிபெண்ட் வா, நோபடி is independent. இண்டிபெண்டன்ட்னா யாரு? Collecting money from everybody and giving account to nobody. அதான் என்னுடைய விளக்கம். எல்லா இடத்துக்கும் போய் எல்லாரும் சொல்லி நாங்கள் விசுவாசத்தில் ஊழியம் செய்கிறோம். பிறகு நாங்கள் அவிசுவாசத்தில் ஊழியம் செய்கிறோம். அப்படி வீடு வீடாக போய் காணிக்கை பிரித்து எவனுக்கும் காணிக்கை கொடுக்க மாட்டேன். ஏன்னா இவன் எவன் எந்த சபை மெம்பரும் கிடையாது. இவர் பண்டாரம், இவனை நம்பி போறவன் ஒரு பரதேசி. பண்டாரங்களை வச்சு நம்ம சபை நடத்த முடியாது. மதிலில்லா பட்டணம். இவன் இருப்பான், திடீர்னு காணாம போயிடுவான், அப்ஸ்காண்டட் ஆயிடுவான். ஏன்னா மதில் இருந்தால் தானே உள்ள இருப்பான். அவனை பொறுத்த மட்டும் அவன் எந்த வாரமும் எங்கேயும் போகலான்னு நினைக்கிறவன்.